பிச்சைக்காரனுக்கு சப்போர்ட்டு பிச்சைக்காரனு, பிளேடு பக்கிரிக்கு சப்போர்ட்டு இந்த லேடி பக்கிரி யாரு? நம்ம சீமான். அப்ப பிளேடு பக்கிரி யாரு? ஏர்போர்ட் மூர்த்தி. ஏர்போர்ட் மூர்த்தி மேல குண்டாஸ் பாயப்பட்டிருக்கு அப்படின்னு சீமான் அதற்காக அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாரு. யூடியூப் வலைதளத்துல போஸ்ட் பண்ணியிருக்காரு. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு மிகப்பெரிய போராளி, சமூக நீதியை காக்கிற ஒரு மிகப்பெரிய போராளி, அந்த போராளி மேல வன்மத்தை காட்டிருக்கிறாங்க விசிகாவுடைய தொண்டர்கள் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பரவுறதை நம்ம பார்க்கிறோம். அப் ஆனா உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது நிறைய பேர் அனலைஸே பண்றதில்லை. அப்படி என்ன நடந்தது? இந்த பிச்சைக்காரனுக்கு செ செக்யூரிட்டியா இருக்கிற பிச்சைக்காரன் இந்த பிளேடு பக்கரிக்கு சப்போர்ட் பண்ற லேடி பக்கரி என்னதான் கொடுத்துருக்குது அந்த அறிக்கையில அப்படின்னு இன்னைக்கு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புரட்சி தமிழர் கட்சி தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது குண்டர் சட்டம் தொடுத்துள்ள திமுக அரசின் பழிவாங்கும் போக்கு கொடுங்கோன்மையின் உச்சம், சீமான் கடும் கண்டனம். ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஒரு சமூக நீதி காவலர் அப்படின்னு சீமான் சொல்றார். ஏர்போர்ட் மூர்த்தி மேல தப்பே கிடையாது அப்படின்னு சீமான் சொல்றார். அப்படி இருக்க ஏர்போர்ட் மூர்த்தி மேல குண்டாஸ் ஏன் போடப்பட்டது, குண்டர் சட்டம் தடுப்பு ஏன் போடப்பட்டது அப்படின்னா, அந்த ஆளு ஆயுதத்தை பயன்படுத்தியிருக்கிறார். அப்ப விசிகாக்காரங்க செருப்புல அடிச்சாங்களே அப்படின்னா, செருப்பு வந்து ஒரு பெரிய ஆயுதமா எடுத்துக்க முடியாது. ஏன்னா அதுல அடிச்சா எத்தனை வாட்டி அடிச்சாலும் உயிர் போகாது. அப்போ உயிரை கொல்லக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்துவது என்னது? குண்டாசுல வரும். சரி, அப்படி என்ன பயன்படுத்தினாரு? அவர் பயன்படுத்தியே இல்லையே, கையில தான் அடிச்சாரு அப்படின்னு நிறைய பேர் நீங்க நினைக்கலாம். இப்போ நம்ம ஷாம்பு பாக்கெட் இருக்குல்ல, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் ஷாம்பு பாக்கெட்டு, அந்த மாதிரி ஷேஷேவில் ஒரு பிளேடு வருது. நிறைய பேர்த்துக்கு இது தெரியாது. சென்னையில முன்னெல்லாம் அந்த பிளேடு பக்கரி அப்படி இப்படி இந்த பிளேடு வச்சு கிழிச்சிட்டு மிரட்டுவாங்க. பெரிய கத்தி கையில் இருக்காது, பிளேடுனா டக்குன்னு தூக்கி எரிஞ்சிடலாம், அது கண்டுபிடிக்கவும் முடியாது இல்லையா? அது வந்து ரவுடிகள் தொண்ணூறுகள்ல வந்து ரொம்ப பிரபலமாக பயன்படுத்தினாங்க. ஆனா இப்போ இந்த சர்ஜிக்கல் நைஃபு, ஒன் யூஸ் நைஃப்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து உள்ள ஸ்பிரிட்டு கொஞ்சம் இருக்கும், அது கூட அந்த நைஃப் இருக்கும். சும்மா ஷாம்பு சேஷ மாதிரி இருக்கும், அது பாக்கெட்ல வச்சுக்கிட்டே தெரிவாங்க. இந்த மாதிரியான கேடிகள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இல்லை ஆயுதம் வேணும் அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை, அதை எடுத்து அப்படி ஷாம்பு பாக்கெட் மாதிரி கிழிச்சோம்னா உள்ள கத்தி இருக்கும். அதை எடுத்து இப்படி கை ரெண்டு விரலுக்கு பக்கத்துல சும்மா வச்சு வெட்டினா உடம்பு அப்படி சும்மா தர்பூசணி பழம் மாதிரி பழுத்துரும், பொழந்துரும், அப்படி கிழிக்கும். ஏன்னா அது வந்து சர்ஜிக்கல் நைஃபு, நம்ம உடம்ப கிழிச்சு ஆப்ரேஷன் பண்றதுக்காக ஒன் யூஸ் நைஃப் அது. இது எல்லா ரவுடிகளும் பயன்படுத்துறாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி பயன்படுத்திய அந்த ஆயுதம். இந்த சம்பவம் நடக்கும்போது போலீஸ் அதிகாரி ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்திருப்பார். அவர் பார்த்ததுனால கண் முன்னாடி கத்தி எடுத்து ஒரு சாதாரண பொதுமக்களை வெட்டுறாரு அப்படின்னா அப்ப இவர் எப்படி நம்ம சமூக நீதி போராளி இந்த லேடி பக்ரி கேட்கறது சரியா? சீமான், நீங்க ஏர்போர்ட் மூர்த்திக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்தரங்க டீலிங் அதெல்லாம் என்ன அப்படின்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல சும்மா பறக்க விடுறாங்க. அதை விட கேவலமான விஷயம் என்னன்னா, பிரச்சனை விசிகாவுக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்குமான பிரச்சனை. அன்னைக்கு விசிகா தொண்டர்கள் அண்ணன் திருமாவளவனை ஏன் இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வாக்குவாதம் செய்தார். இந்த வாக்குவாதம் வாக்குவாதமாகவே போயிருக்க முடியும். ஒரு மிகச்சிறந்த தலைவராக இருந்தா எதிர்கட்சியில் சேர்ந்த தொண்டர்கள் அந்த தலைவரை அணுகி அவர்கிட்ட விளக்கம் கேட்டோ இல்லை அவர்களை எதிர்த்தோ பேசினால் அதற்கு திறமையாக அந்த தலைவர்கள் பதில் சொல்லி அந்த தொண்டர்களை கலைய செய்யலாம். சரிங்களா? அதற்கு மேல நீ என்னடா புடுங்கிருவ, நீ என்னடா பண்ணிடுவ அப்படின்னு அந்த தொண்டர்களை பார்த்து ஒரு தலைமை தலைமை பண்புல இருக்கிற ஒருத்தர், நீங்களும் ஒரு கட்சி வச்சிருக்கிறீங்க, அப்படி நடந்துக்கிட்டீங்களா? அந்த இடத்துல அந்த மாதிரி பேர்ட் வேர்ட்ஸை யூஸ் பண்ணோம்னா அவரு செருப்பை கட்டி அடிக்க வேண்டிய சூழல் வந்திருக்கு. இதுதான் நடந்தது. இதற்கு மேல பூசி மொழுகுறாங்க. எல்லா விதமான ரவுடித்தனமும் விசிகா செய்கிறதாக ஏர்போர்ட் மூர்த்தி சொல்லுகிறார். சரி, அந்த தொண்டர் ஏன் ஏர்போர்ட் மூர்த்தியை செருப்பால் அடிக்கிற அளவுக்கு ஏன், அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, அண்ணன் திருமாவ அவர்களை அவ்வளவு இழிவாக, என் மயிருக்கு, அதுவும் எந்த மயிருக்கு சமானம் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அந்த அந்த வார்த்தைகளையே வெளியில பிரயோகப்படுத்த முடியாது. ஒரு கட்சியின் தலைவர் முப்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டுல ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுகிறவர், ஓபிசி மக்களுக்காக பேசுகிறவர், பல முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர், அவரை போய் நீங்க வந்து இவ்வளவு இழிவா பேசுறீங்க அப்படின்னா அப்ப உங்களுடைய ஆஹ் எச்சகலத்தனம்னு சொல்லலாம். ஒரு கட்சி தலைவரை இன்னொரு கட்சி தலைவரை விமர்சனம் செய்யறது இங்க புதுசு இல்லை, எல்லா டைம்லயும் நடக்குது. ஆனால் அந்த விமர்சனம் துறை ரீதியான விமர்சனமா இருக்கணும், ஆதாரபூர்வமான விமர்சனமா இருக்கணும். ஏனோ தானோன்னு இப்ப நாம வந்து வன்மத்தை கக்கிட்டு போயிடலாம். ஏர்போர்ட் மூர்த்தி மேல நம்ம நம்மளுக்கு இஷ்டத்துக்கு திருமாவளவன் மேல எனக்கு இருக்கிற ஒரு ஒரு மரியாதை, அந்த மரியாதையில நான் தேவையற்ற வார்த்தைகளை அள்ளி வீசிக்கிட்டு போயிடலாம். ஆனால் அது தவறானது. ஏன்னா அவர் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அப்போ ஆதாரங்களோடும் ஆதாரம் மற்றும் ஒரு தலைவரை விமர்சிப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 கேவலமான விஷயம். இந்த கேவலமான கேடுகட்ட விஷயத்தை தான் ஏர்போர்ட் மூர்த்தி செஞ்சிருக்கார். அதற்கான விளைவு தான் அன்னைக்கு செருப்புல அடிச்சிருக்காங்க. செருப்புல அடிக்கும் போது இவர் எதிர்க்க கத்தியை வீசினதுனால தான் இன்னைக்கு குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. இதுதான் நடந்தது. ஆனா சீமான் இதை எப்படி கொண்டு போறாருன்னா, அரசு ஏர்போர்ட் மூர்த்தி மேல வழக்கு தொடுக்குது, திமுக அரசு பழிவாங்கும் நோக்கத்தோடு செயல்படுது அப்படின்னு சீமான் சொல்லியிருக்கார். ஏன்னா அன்னைக்கு வந்து அன்னைக்கு அடிப்பட்டவங்க, ஏர்போர்ட் மூர்த்தியால வெட்டப்பட்டு அடிப்பட்டவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி தீவிர சிகிச்சையில் இருக்கிறாங்க. நீங்க அந்த அளவுக்கு நீங்க தாக்கி இருக்கிறீங்க. இதையெல்லாம் நீங்க பொருட்படுத்தவே மாட்டான் சீமான். இந்த பாலியல் குற்றவாளி இந்த அறிக்கையில இன்னொன்னு சொல்லியிருக்கிறார். பேச்சுரிமை கருத்துரிமை என்று மேடைக்கு மேடை ஜனநாயக மாண்புகள் பற்றி பாடமெடுக்கும் திராவிட திருவாளர்கள் தங்கள் ஆட்சியில் நடக்கும் குற்றங்களையும் நிர்வாக தவறுகள், ஊழல் முறைகேடுகள் குறித்தான விமர்சனங்களை கூட ஏற்க மனமில்லாமல் ஊடகவியலாளர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் மீது பொய் வழக்கு புனைத்து அடக்கி ஒடுக்க முயல்வது திமுகவின் இரட்டை வேடத்தை காட்டுகிறது அப்படின்னு அவர் சொல்றார். யோக்கியவாளன் என்ன சொல்றாரு? கருத்துரிமையை பத்தி இவர் பேசுறார். இவருடைய கருத்துரிமை என்ன தெரியுமா? கெட்ட வார்த்தையில் பேசுவதுதான் கருத்துரிமை. அண்ணன் சீமான் சொன்னதுதான், நாம சொன்னதில்லை. அவரே அவர் சொ அவரை பத்தி அவரே விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான். நான் அவருடைய அம்மாவை பத்தி பேசுறேன்னா நீ எங்க அம்மாவை பத்தி பேசு. இப்படி ஒரு தலைமை தமிழ்நாட்டுல இதுவரை கிடையாது. கருத்துரிமைன்னு சொல்றாங்கல்ல, இந்த கருத்துரிமை இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி திருமாவளவன் அவர்களை பற்றி பேசின ஒரு வீடியோவை காணொலியோ ஒன்று போடுறேன், முடிஞ்சா நீங்க அதை பாருங்க. இது பேர் கருத்துரிமையா?
டேய் சிதம்பரத்துக்கு வரேன்டா, சும்மா சிதம்பரத்துக்கு வரேன், பார்த்துருவோம்டா. ஏய் திருமாவளவனே, நீயா நானான்னு பார்த்துருவோம்டா. சிதம்பரத்தில் நாங்க மீட்டிங் போறோம்டா. இதே பறையர் பறையர் சாதி பற்றும் பிறசாதி நட்பும்னு சிதம்பரத்துல மீட்டிங் போடுறேன். உன்னால என் வந்து புடுங்க முடியுமா பார்? திருட்டு பயல. ஐயா மீசை மட்டும் பெருசா வச்சிருந்தா கரப்பா மூச்சு கொடுத்தா மீசை இருக்கு, கரப்பா மூச்சு கொடுத்தா மீசை இருக்கு. ஒரே ஒரு இருபது ரூபாய் இட்டு போதும் அந்த கரப்பா மூச்சை ஒழிக்கிறதுக்கு.
ஒரு கேடுகட்டத்தனத்தை எவ்வளவு எளிமையா கருத்துரிமை அப்படின்னு பதிவு செய்யறான் இந்த புறம்போக்கு. பொய் புகாரை வழக்கு செய்வதாகவும் சீமான் சொல்றார். பொய் புகாரா வழக்கா பதிவு செஞ்சா இந்த நாட்டுல கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கு, வாதாடுவதற்கு வக்கீல்கள் இருக்கிறாங்க. பொய் புகாரா இருந்தா நீங்க அப்பட்டமா அது பொய் புகாரு அப்படின்னு நிரூபிச்சு நீங்க ராஜநடை போட்டு வெளியே வரலாம். இந்த அரசாங்கத்தின் மேல இன்னும் வலிமையான எதிர்ப்பை நீங்க காட்டலாம், உங்களுடைய விமர்சனத்தை நீங்க பதிவு செய்யலாம். பொய் புகாருன்னு தானே சொல்ற. அப்ப பொய் புகாரை வந்து போலீஸ் போடுது அப்படின்னா அப்ப இந்த அரசாங்கத்தின் மேல நீங்க விமர்சனம் வைக்கலாம். நீங்க பொய்யை நிரூபிச்சுட்டு வாங்க பார்ப்போம்.
ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஒரு மிகப்பெரிய கொள்கைவாதி, மிகப்பெரிய அரசியல்வாதி. அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஆளு. ரொம்ப இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் ஏர்போர்ட் மூர்த்தின்னு தெரியும். அவ்வளோ பெரிய ஆளு. எதுல? ரவுடித்தனத்துல. ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பகுதியில தான் அவர் இருக்கார். அவர் வேலைக்கு போனது இதெல்லாம் அங்கதான். ரவுடித்தனம், ரவுடித்தனத்தினாலதான் உயர்ந்தார் ஏர்போர்ட் மூர்த்தி. ஏர்போர்ட் மூர்த்தி விசிகாவிலிருந்து விரட்டப்பட்டதற்கு காரணமும் கட்ட பஞ்சாயத்துகளும் அவருடைய நடவடிக்கைகளையும் பார்த்து தான் வெளியேற்றினாங்க. இன்னைக்கு அண்ணன் திருமா அவர்கள் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு, அதுவும் பயங்கர வன்மமா பேசுவார். மேடைக்கு மேடை திருமாவளவனை எதிர்த்து பேசுவதுதான் இந்த ஏர்போர்ட் மூர்த்திக்கு வேலை. அப்போ ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து நீ ஆதரிக்கிற, அண்ணன் சீமான்ட்ட சொல்றேன் நான், இந்த நொன்னங்கிட்ட, நீயே நீ திருமாவளவனை எதிர்த்து பேச வேண்டியதுதானே, பேசி பாரேன். ஏற்கனவே விஜய் கட்சி ஆரம்பிச்சு உன்னுடைய கூடாரம் ஒவ்வொன்றா காலியாயிட்டு வருது. நீ பதிலுக்கு திருமாவளவனை வந்து பேசுற, ஏர்போர்ட் மூர்த்தியை நீ ஆதரிக்கிற அப்படின்னா அண்ணன் திருமா அவர்களை எதிர்க்கிறேன்னு அர்த்தம். ஏன்னா அவருக்கு பிரச்சனையே அண்ணன் திருமாதான். திருமாவளவன் அவர்களே இந்த தலித் அரசியல் செய்யறாரு, தலித்துகளை வச்சு அரசியல் செய்யறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான தலைவர் அப்படின்னும் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. நாம் என்ன சொல்றோம், திருமாவளவன் ஓபிசிக்காக நிறைய பேசியிருக்கிறார், அதர் பேக்வேர்டு கிளாஸுக்காக நிறைய விஷயங்களை பாராளுமன்றத்துல ஆணித்தரமான பதிவுகளை செஞ்சிருக்கிறார். அதுவும் தாய்மொழியிலே பதிவு செய்வார். அவருக்கு இங்கிலீஷ் தெரியாமலாம் கிடையாது. Is a most brilliant person in parliament. ஆனா அவரு தாய்மொழியிலேயே பதிவு செய்கிறார் ஒவ்வொரு இடத்துலையும். இப்படி தன் நாட்டுக்காக, தன்னுடைய மண்ணுக்காக, தன்னுடைய மக்களுக்காக, தன் மக்கள் மேல் இருக்க அந்த ஈ சொல்களை போக்குவதற்காக போராடுகிற ஒரு தலைவனை இது மாதிரி இருக்கிற குண்டர்கள் கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் அவங்க பாட்டுக்கு வன்மத்தை அடுக்கிக் கொண்டே போனார்கள் என்றால் கண்டிப்பாக தமிழ்நாடு அரசாங்கம் அதை பார்த்து வேடிக்கை பார்க்காது என்று தெரிஞ்சுக்கணும். இந்த பாலியல் பொறுக்கிக்கிட்டு நாம சொல்றோம். முதல்ல சீமான் வந்து விஜயலட்சுமியோட கேஸுக்கு நீங்க மன்னிப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு கோர்ட் சொல்லியிருக்கு. அதுவே வன்மிக வன்மமானதுதான். அது அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு பொண் ஏமாற்றப்பட்டிருக்கிறாள், அவருடைய வாழ்க்கையே தொலைந்திருக்குது இவனால. அப்புறம் ஒத்துக்கிறானா, இவன் தான் அந்த பொண்ணை வந்து ஏழு முறை கரு கருக்கழிப்பு செஞ்சது அப்படின்னு ஒத்துக்கிறாரா? இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போய் மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப மன்னிப்பு கேட்டால் சரியா போயிருமா? ம் இப்ப திரு இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணை ஒருத்தன் தூக்கிக்கிட்டு போய் ரேப் பண்ணிடலாம். பண்ணிட்டா அவன் மன்னிச்சா போதும், வேற ஒன்றும் தேவையில்ல. அதிகாலை ஆறு மணிக்கு ஒரு விஷயம் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி கதற கதற கற்பழித்தார் என்ன அப்படின்னு விஜயலட்சுமி பதிவு செய்யறாங்க சமூக வலைதளங்கள்ல. நான் அன்னைக்கும் வந்து அந்த வீடியோக்கள்லாம் பார்க்க முடியுது. அப்படி பதிவு செஞ்ச அந்த வீடியோக்கள் அவங்களுடைய அவங்க சைடு வந்து சட்டம் பேசணும் இல்ல, பேசுதா? கிடையாது. இவன் செய்த எல்லா விஷயங்களையும் நீர்த்து போக வைப்பதற்காக பாஜக உதவுகிறது. இன்னைக்கு விஜயலட்சுமி சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, இவர் வந்து வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமா பல ஆயிரம் கோடிகளை நிதிகளாக பெற்று மோசடி செய்து, இவன் மட்டும் இல்ல, இன்னொருத்தருக்கான் பாருங்க, மஞ்சப்பொடி மாமா பையன், அவனும் தான், சாட்டை துரைமுருகனும் தான். இவங்க எல்லாம் வந்து தென்னகம் விஷ்ணுவா ஒரு ஒரு குட்டி பையன், ஒரு பொறுக்கி அவன், அந்த பையன் வாண்டு, அது அது எல்லாருமே வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோதமாக பணம் பரிமாற்றம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதுனாலதான் என்ஐஏ சோதனை வந்துச்சு. என்ஐஏ சாதாரணமா சோதனைக்கு வராது. என்ஐஏ சோதனையிட்டு இவர்களுடைய கோப்புகளை எடுத்து சென்றிருக்கிறது. அதுல துரைமுருகனுடைய செல்போனும் அடங்கும். அதுல இருக்கிற பல ஆவணங்களை வெளி கொஞ்சம் கொஞ்சமா வெளிவிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். என்ஐஏ சோதனை ஏன் அறிக்கையா வெளிவரல? என்ஐஏ சோதனை ஏன் வந்து சிபிஐ வசம் மாறல? இவங்களை ஏன் இன்னும் கைது பண்ணாம வச்சிருக்கிறாங்க? ஒரு நாட்டோட பாதுகாப்பு சட்டத்துல எஃப்ஐஆர் போடப்பட்டு இன்று வரை கிட்டத்தட்ட எட்டு வருடமாக இன்னும், அது ரொம்ப முக்கியமான சட்டம், போட்டா உடனே தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அந்த கேஸ்ல பல இஸ்லாமியர்கள் தவறே செய்யாம போய் உக்காந்துட்டு களி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அவனுக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லை, அவன்லாம் இருக்கிறான். ஆனா இவன் எல்லாத்தையும் பண்ணிட்டு இவன் மேல சட்டமும் போட பின்னாடி கூட இவன் இன்னும் கைதாகாம இருக்கிறான், வெளியில சுத்திட்டு இருக்கிறான்னா அதுக்கு காரணம் சீமான் நன்றாக மடக்கு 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 என்று மோடியிடமும் அமித்ஷாவிடமும் தினமும் காலையில் ஒரு வேளை மாலையில் ஒரு வேளை குடிக்கிறார். அதனால்தான் அவரை பாஜக காப்பாற்றுகிறது. அடுத்த ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.